ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாத மீன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பயிற்சி நடைபெறுகிறதா என்று. நடைபெறுகிறதா இல்லையா என்பதை அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதிவில் தெளிவுபடுத்த போகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீன ராசிக்கு மார்கழி மாதம் உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ராசிநாதன் குரு மூன்றில் அமர்ந்து நாலு ஏழுக்குடைய பாதகாதிபதியை புதனை குரு பார்ப்பதும், மூணு எட்டுக்குடைய அட்டமாதிபதி பதினொன்னில் வலுத்திருப்பதும் எதிர்பாராத தன லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கின்ற வேலை மாற்றங்களையும் அதற்குண்டான வாய்ப்பையே இந்த மாதம் உண்டாக்கும். உங்களுக்கு வேலை உள்ள பெண்மணிகளுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடியது, இல்லை வேலையில் நீங்கள் விரும்பிய வேலையை மாற்றம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் மீனராசினியர்களுக்கு. இந்த மீனராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக கல்யாணம் முடியாதவர்கள் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதும், ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதும், பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதும் அதற்குண்டான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். ஆண் பெண் இருவருக்குமே சரி திருமண வாய்ப்புகள் வீடு தேடி வரும். ஓரிரு மாதங்கள் முடியக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யங்களும் மேன்மையை உண்டாக்கும். நிறைய பேர் குழந்தை இல்லாதவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது தந்தை வழியில் ஏதாவது ஒரு காரியம் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மூத்த சகோதரன் அல்லது சகோதரிகள் அல்லது வயதிற்கு மூற்றவர்கள் மூலியம் உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படக்கூடியது இந்த மாதம் அமையும். அதே ஒரு சிலருக்கு வீடு வாசல் கட்டக்கூடியது அல்லது இடம்பொருள் வாங்கக்கூடிய மாதமாக இந்த மீன ரா ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் லக்னத்தில் ராகு இருப்பது சற்று உடல் ஆரோக்கியத்தில் கற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆண் பெண் இருவருக்கும் வயது கடந்தவர்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மீனராசினியர்களுக்கு செவ்வாய் இரண்டு கூடிய ஐந்தில் நீசமாக இருப்பது யாருக்கும் பணத்தை கொடுப்பதோ அல்லது பொன் பொருளை கொடுப்பதோ தவிர்க்க வேண்டும். ஆடம்பர பொருளை கொஞ்சம் கவனமாக சற்று கவனமாக வச்சுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா தான் வீண் விரயங்கள் ஆகாமல் தப்பித்து கொள்ளலாம். வயதானவங்க வந்து ஐம்பது வயதுக்கு மேலே கடந்தவங்க உடல் ஆரோக்கியத்தில் நன்றாக கவனமாக இருந்தால் நன்றாக இருக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு சனிக்கிழமை சர்வேஸ்வரரை வழிபடுவதும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவதும் மாற்றம் கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.